உங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த ஒரு செடி இருந்தாலே போதுமே. என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அது என்ன செடின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பன்முகத்தன்மை கொண்ட வந்து லெமன் பாம் அப்படின்ற ஒரு செடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு தோட்டத்தில் இருந்தாலே பார்த்தீங்கன்னா உங்கள் மன அழுத்தம் குறையுமாம். அதாவது கொசுக்கள் உங்களை அண்டாதாம். பூக்களின் மரகந்த சேர்க்கை மடையை திறந்த வெள்ளம் போல வந்து பெருகும் என்பதெல்லாம் உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த செடியில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும் நன்மைகள் வந்து சற்று விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதிக வேலைப்பளு காரணமாக பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் மற்றது சோர்வு உண்டாகும் போது பார்த்தீங்கன்னா இந்த லெமன் பாம் வந்து பார்த்தீங்கன்னா அமைதி தருமாம். இதன் பண்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காபா போன்ற நியூரா வந்து டிரான்ஸ்மீட்டர்கள் உண்டாகுமாம். அழுத்தத்தை வந்து குறைத்து மனமயக்கம் அடைந்து விடாமல் வந்து அமைதி பெற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உதவுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. லெமன் பாம் இலைகளை வந்து இரண்டு விரல்களிடையே வைத்து பார்த்தீங்கன்னா நசுக்கி நம்ம முகர்ந்து வந்து அந்த வாசனையை வந்து ஆழ்ந்து உள்ளே வந்து நாம் உடனடியாக வந்து மூச்சு இழுத்தோம்னு சொன்னால் உடல் சோர்வு நீங்கி வந்து புத்துணர்வு பெறும் என அந்த மூலிகை மருத்துவ நிபுணர்கள் வந்து கூறுறாங்களாம். அதே மாதிரி இந்த லெமன் பாமில் உள்ள வந்து சிட்ரோனெல்லால் அப்படின்ற ஒரு கூட்டு பொருள் வந்து கொசுக்கள் மனிதர்களை அண்ட விடாமல் பாதுகாப்பதில் ஒரு வல்லமை கொண்டதாகவும் இருக்கிறதாம். கொசுவை வந்து விரட்டுவதற்கு கடைகளை வந்து விற்கப்படக்கூடிய இந்த ரசாயனம் கலந்த கிரீம் போன்றவற்றை வந்து வாங்கி உபயோகப்படுத்துறதுக்கு பதிலாக வந்து இயற்கையான இந்த லெமன் பாம் இலைகளை வந்து கசக்கி உடலில் வந்து வெளியிலே தெரியும் அந்த சர்ம பகுதி முழுவதும் வந்து தடவி விட்டாலே பார்த்தீங்கன்னா கொசு உள்பட அந்த மற்ற எந்த பூச்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கடிப்பதில் இருந்து தப்பி விடலாம்னு சொல்லப்படுகிறது. லெமன் பாம் செடி வந்து அபாயகரமான பூச்சிகள் மனிதர்களை வந்து அண்ட விடாமல் பாதுகாப்பது போல்தான் ஒரு நன்மை தரும் பூச்சிகளையும் கவரவும் வந்து தவறுவதில்லைன்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகள் அதிகம் வந்து உற்பத்தியாக வந்து அந்த வழி கிடைக்கக்கூடிய தற்காலி மற்றது வந்து குவாஸ் போன்ற செடிகளுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா இந்த லெமன் பாம் செடியை கூட நாம் வளர்க்கலாம். இது நன்கு வளர ஒரு பகுதி நேர வெயில் படும் இடங்கள்ல வந்து பொருத்தமானது. இந்த செடிகளுக்கு வந்து மற்ற செடிக்கும் இடையே வந்து சுமார் இருபது இன்ச் இடைவெளி வந்து இருப்பது போல வந்து நாம் பார்த்து கொள்ளணும். அதாவது ஒரே நேரம் நாம் வந்து கார்டன் செழிக்கவும் நம்மளுடைய உடல் நலம் வந்து காக்கவும் உதவும் இந்த லெமன் பாமை வந்து ஒரு சிறந்த மூலிகை என்பதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்களும் உங்களுடைய வீட்டு தோட்டத்தில் இந்த செடியை நீங்கள் வளர்த்து பாருங்க. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.